வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும், அதில் தெய்வீக மூலிகைங்கிற தலைப்பில் தலவிருட்சங்கள், கோயில்களில் இருக்க தலவிருட்சங்கள், அதன் மருத்துவ குணங்கள், பாரம்பரிய மருத்துவத்தில் எப்படி அது பயன்பட்டது, எதனால் அதை கோயிலில் கொண்டு போய் வச்சாங்க, அந்த மரத்தோட அந்த மூலிகையோட சிறப்பு அறிந்தவர்கள் நம் முன்னோர்கள். அதனால தான் அதை பாதுகாக்கணும்னு கோயிலில் கொண்டு போய் வச்சாங்க. அப்படி வைக்கப்பட்ட ஒரு பிளான்ட்டை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஆதண்டம் என்கிற செடி வறண்ட நிலங்களில் உயரமான மலைப்பகுதிகளிலும் வளரும் ஆதண்ட செடியின் அறிவியல் பெயர் Coporis zeylanica சொல்கிறாங்க. Coporis zeylanica முட்கள் நிரம்பிய புதர் செடியாக வளரக்கூடியது. பழைய கோயில்களின் சுவர்களில் படர்ந்து கிடப்பதை நம்ம பார்க்கலாம். பல நூற்றாண்டுகளாக தமிழரின் வாழ்விலும் உணவிலும் கலந்துதான் இந்த ஆதண்டம். ஆலிலை போல இலைகளையும் உருளை வடிவ பழங்களையும் கொண்டது. குளிர்காலத்தில் ஏற்படும் சளி, காய்ச்சல் போன்ற தொற்று நோய்களிலிருந்து தற்காத்து கொள்ள மழைக்காலங்களில் ஆதண்டை கீரையை சமைத்து உண்ணும் பழக்கம் இன்னும் சில கிராமங்களில் இருக்கிறது. சித்த மருத்துவத்தில் ஆதண்ட இலைகள் மற்றும் பழங்கள் இரத்த சர்க்கரை பாதிப்புகளை குணமாக்க மருந்தாக பயன்படுகிறது. தினமும் 2 இலைகள் மென்று வந்தாலே இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படும். ஆதண்டை இலைச்சாறு எடுத்து நெற்றியில் தடவி வந்தால் தலைவலி குணமாகும். ஆதண்டை செடியின் வேர்கள் பூச்சி கடிகளுக்கு மருந்தாக மாறுகிறது. நல்லெண்ணெயில் ஆதண்டை இலைகளை போட்டு சூடாக்கி இளம் சூடாக தலையில் தேய்த்து குளித்து வந்தால் கண் பார்வை தெளிவடையும். நாகப்பட்டினம் மாவட்டம் ஆதலையூர் பீமேஸ்வரர் கோயிலை சுற்றி இந்த செடிகள் வளர்ந்து இருக்கிறதை காணலாம். வறட்சியான ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயற்கையாக வளரும் இந்த ஆதண்டை செடியை பாதுகாத்து அங்கேயும் வளர்த்து வருகிறார்கள் என்று கூடுதல் தகவல் சொல்கிறாங்க. இந்த நாகப்பட்டினம் மாவட்டம் ஆதலையூர் இதையும் தேடணுங்கிற ஆர்வமும் ஆசையும் எனக்கு இருக்குது. அந்த கோயிலையும் பார்க்கணும். வாழ்க வளமுடன்.